குற்றம் வெளிப்படையா தெரியுது குற்றம் எப்படி நிகழ்ந்ததுன்னு தெரியல விசாரணை அஞ்சு பேர் வந்திருக்கான் கூட்டிட்டு போய் அஜித்துங்கிற தம்பி அடிச்சு கொண்டிருக்கான் குற்றம் தெரியுது குற்றம் சாட்டு வந்து நகை திரு எடுத்துட்டாருங்கிறதா நகையை நீங்க திருப்பி எடுக்க முடியல ரெக்கவர் பண்ண முடியல அப்படின்னா எடுக்கல அப்போ பொய்யான குற்றச்சாட்டுக்கு நீ அடிச்சு கொண்டிருக்க குற்றம் வெளிப்படையா தெரியுது நிகழ்ந்தது அடிச்சிருக்காங்க செத்து தெரியுது அப்ப உத்தரவு பிறப்பிச்சவன் யாரு எதுனால நடந்தா அதான் நடவடிக்கை எடுக்கணும் இதுல என்ன விசாரிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு என்ன நடந்ததுன்னு யாருக்கு தெரியல இங்க யாருக்கா தெரியலையா விசாரிக்கிறதுக்கு சொல்லுங்க நீ ஏமாத்துற சிபிஐ காவல்துறை விசாரணையிலிருந்து சிபிஐக்கு மாத்திரம் விசாரணைங்கிறதே எங்களை ஏமாத்துறதுக்கு தானே இதுவரை சிபிஐ விசாரணையில நிரூபிக்கப்பட்ட நீதி கொண்டு வரப்பட்ட கடைப்பு காப்பாற்றப்பட்ட நீதி ஏதாவது சொல்றேன் இதுவரை எத்தனை வழக்கு சிபிஐ சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு அதனால என்ன நன்மை நடந்திருக்கு நீங்க தான் எல்லாத்தையும் மாநில மத்திய அரசு பறிச்சு வச்சுக்கிறது எல்லா உரிமைங்கிறீங்க அப்புறம் நீயே மத்திய அரசு கொடுக்குற விசாரிச்சு என்ற சொல்லு அப்படின்னு அப்போ உன்னுடைய காவல்துறை தகுதி இழக்குதா சரி இல்லையா அடிச்சு கொள்றதுக்கு அதிகாரம் இருக்கு தெரியுதே விசாரிச்சு உண்மை நிலமாட்ட அதிகாரம் இல்லை தெரியலையா எப்படி இது எதிர்கட்சிகள் வந்து

அப்போ உங்க காவல்துறை நேர்மையா விசாரிக்காதுங்கிறத நேர்மையற்ற காவல்துறைன்னு ஒத்துக்குறதா அந்த அரசு கேட்கறதுக்கு கேள்விக்கு பதில் இருக்கா அப்ப நேர்மையற்ற காவல்துறையின் தலைவர் நேர்மையற்றவர் தானே இப்போ காவல்துறையின் தலைவர் யார் இப்போ யாருடைய இலாக்கா முதலமைச்சருடைய இலாக்கா அப்ப என்னுடைய காவல்துறை நேர்மையா விசாரிக்காதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்ப நீங்க உங்க காவல்துறை நேர்மையற்றது அந்த இலாக்காவை பொறுப்பேற்றுக்க நான் நேர்மையானவன் நேர்மையற்றவன் அப்படிதானே வருது எதிர்க்கட்சிகள் எதிர்கட்சி எதிர்க்கட்சிகள் நான் கேட்கிற கேள்விகளை கேக்குதா அந்த உத்தரவை பிறப்பித்த யார் எதிர்க்கட்சி யாரு எதிர்க்கட்சி யாரு எதிர்க்கட்சி யாரு தூத்துக்குடியில துப்பாக்கி சுட சொல்லி சுட சொல்லி உத்தரவு பிறப்பிச்சவன் யாரு அதை உங்க எதிர்க்கட்சி ஒத்துக்கு தொல்லுதா கொடநாட்டு கொலையில கொன்னவன் செத்தவன் தெரியுது கொன்னவன் யாரு கொல்ல சொன்னவன் யாரு சொல்லுமா அதுக்கு சிபியா

இப்பவே பதினஞ்சு நாளா ஒன்றும் செய்யல நீ ஒரு ஆறு சென்ட் இடத்தையும் எங்கேயும் எண்பது கிலோமீட்டர் இடத்துல ஒரு ஒப்புக்கு சப்பான்னு ஒரு வேலையும் கொடுத்து இதான் நீ பெற்று கொடுக்குற நீதி கள்ளச்சாரம் குடிச்ச செத்தா பத்து லட்சம் கொடுக்குற அரசு காவல்துறையால் அடிச்சு கொல்லப்பட்டு அடிச்சு சாகடிக்கப்பட்டா அஞ்சு லட்சம் தாங்க கொடுக்கணும்னா இது என்னது உடனே எல்லா நடவடிக்கையுமே எது நடவடிக்கை எது நடவடிக்கை ஏன் அந்த பெண்ணு நிகிதாவை கைது பண்ணி விசாரிக்கல இத்தனை குற்றச்சாட்டு வருது அது சார்ந்து ஏன் விசாரிக்கல அவள் கொடுத்த குற்றச்சாட்டில் அந்த அம்மா கொடுத்த குற்றச்சாட்டில் உண்மைத்தன்மை இருக்கா இல்லையா அதை ஏன் விசாரிக்கல நடவடிக்கை இங்கே இருக்கிற மாவட்ட இந்த எஸ்பி அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரி கொடுத்தாரா அடிங்க அடித்து விசாரிங்கன்னு இல்லை டிஎஸ்பி நேரடியாக தலையிட்டு எடுத்தாரா சீருடை அணியாத காவலர்கள் கூட்டிகிட்டு போய் தனியாக ஒரு இடத்துல வச்சு அடிக்கிற அளவுக்கு உத்தரவு பிறப்பித்தது யார் அந்த ஆள் யார் அந்த அதிகாரி யாரு அது எங்க இருந்து வருது ஏ இவ்வளவு அவசரமா வருது எல்லா வழக்கையும் தான் விசாரிக்கிறீங்களா எல்லா வழக்கையும் தான் விசாரிக்கிறீங்களா உடனடியா தலையிட்டு இவ்வளவு அவசர அவசரமா அடிச்சு கொள்ற அளவுக்கு அதை நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவையா வருது அந்த உத்தரவு பிறப்பிச்ச அதிகாரி யாரு அவர் மேல என்ன நடவடிக்கை இது யாரும் விசாரிக்க தேவையில்லை முதலமைச்சருக்கு தெரியாத எங்கிருந்து உத்தரவு போயிருக்குன்னு அடிக்க போனாங்கல்ல அஞ்சு பேரை கூப்பிட்டு விசாரிச்சா தெரியாது யாரா சொல்லி போனீங்கன்னு நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள் அடிக்க போனாங்கள காவலர்கள் வேற என்ன செய்கிறாரு வேற என்ன செய்கிறார் நீங்கள்லாம் சாரின்னு கேட்டாருன்றீங்க சாரி கேட்டார்ல அதில் அப்படின்னு நிறைவடைகிறேன் நீங்கள் உங்களை நான் கொண்டுடுறேன் கொண்டுட்டு உங்கள் அம்மாட்ட போய் சாரின்னு கேட்டால் சரியா இருக்குமான்னு கேட்குறேன் சாரி சொல்லிட்டார்ல வேறு என்ன செய்ய முடியும்னா இதுலயே நீங்கள் நிறைவடைகிறீங்க அதுக்கு மேலே அவர் என்ன செய்ய முடியும்னு சொல்கிறேன் நீங்கள் உங்களை கொண்டுருவோம் கொண்டுட்டு வீட்டில் போய் அம்மாட்ட சாரி சொல்லிடுறேன் சரியாயிருமான்னு பாருங்க இதெல்லாம் இதெல்லாம் ஒரு நாடு அழைத்துட்டு வந்து காவல் நிலையத்தில் விசாரிச்சு அந்த குற்றம் நிகழ்ந்திருக்குமானால் அதற்கு ஏற்ப நடவடிக்கை எடுக்கணும் இதுதான் இருக்கிற மரபு இது எதுவுமே இல்லாமல் சீருடை அணியாத காவலர்கள் ஐந்து பேர் வந்து அவரை அழைச்சிக்கிட்டு காவல் நிலையத்துக்கும் போகலை வேறு ஒரு இடத்தில் வைத்து அடித்து ஒரு இளைஞனுடைய உடலில் இருந்து உயிர் பிரியுதென்றால் அடித்தே அந்த உடலையிலிருந்து உயிரை பிரிக்க முடியும் என்றால் எவ்வளவு தூரம் அடித்து காயப்படுத்திருக்க முடியும் அடித்து கொள்வது என்றால் சும்மா அடித்தொன்னே உயிர் போகாது நாற்பது இடத்துல காயம் நாற்பத்தி ரெண்டு இடத்துல காயம் அதில் சொல்லிக்கிறோம் அப்போ எவ்வளவு தூரம் அடிச்சிருப்பார்கள் ஒவ்வொரு நொடியும் வழியோடு அந்த உயிர் பிதுங்கி வெளியேறுகிற போது அவர் எவ்வளவு பெரிய மரண வழியை அது தாங்கியிருப்பார்னு நீங்கள் என் பார்க்கணும் அவர் இறந்துட்டார் அப்படின்னு ஒரே வரதியில் முடிக்கிறதல்ல எவ்வளவு நேரம் எவ்வளவு அடியும் வலியும் அவர் தாங்கி யோசித்து யோசிச்சு பார்க்கணும் அவர் கனவென்ன அவருக்கு தாய் தம்பி அவருக்கு குடும்பம் அவர் எவ்வளவு பெரிய வாழ்க்கையை கனவுகள் இருப்பார் அந்த கனவுகள் எல்லாம் ஒவ்வொரு அடிக்கும் கலைந்து கலைந்து சிதைஞ்சிருக்குது இப்போ நீங்க அவரை கொண்டுட்டீங்க சரி நகையை எடுத்துட்டீங்களா நகையை வாங்கிட்டீங்களா அந்த பெண் மேல புகார் அளிக்காத யாராவது இருக்காங்களா என்னுடைய அன்பு தம்பி மதிப்பிற்குரிய என்னுடைய தம்பி தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவராக இருக்கிற திருமாறன் அவர்கள் என்னை திருமணம் செய்து ஏமாற்றி விட்டார்னு ஒரு சமூகத்தில் பொறுப்புள்ள ஒரு இடத்துல இருக்கிறாரு பல மக்களால் நேசிக்கப்படுகிறார் அரசியல் தலைமையாக இருக்கிறாரு அவரே ஊடகத்தின் முன்பு வந்து என்னை அந்த பெண் ஏமாத்திருக்கா பத்து பத்து லட்சம் ரூபாய் பணத்தை தான் அப்புறம் விட்டார் அவ்வளவு மனத்துயரை நான் நானும் என் குடும்பமாக அனுபவிச்சோன்னு அப்படி பல பேர் எனக்கு ஆசிரியர் வேலை வாங்கி தர்றேன் அது வாங்கி தரேன்னு சொல்லி லட்சக்கணக்கான ரூபாயை ஏமாற்றினார் என்று அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களிடத்திலே இந்த பிள்ளைகள் நாங்கள் எழுப்புகிற கேள்வி இத்தனை வழக்குகள் அவர் மீது பதியப்பட்டிருக்கு ஏன் எந்த இருந்திருக்குதையே எல்லா காவல் நிலையங்களையும் புகார் அளித்திருக்கிறார்கள் ஆனால் அவரை கைது பண்ணார்கள் சிறைப்படுத்தினார்கள் என்று செய்தியே வரவில்லையே ஏன் அப்போது இந்த மக்களிடத்திலே வேலை வாங்கி தருகிறேன் என்றெல்லாம் சொல்லி வசூலித்த பணத்தில் அவர் அவர்களுக்கு பங்கு கொடுத்துருக்குறாருங்கிற சந்தேகம் வருதா இல்லையோ கொடுத்துருக்க கொடுத்துருப்பாரா இல்லையே சரி இப்போ வரைக்கும் அந்த அந்த பெண்ணை கைது பண்ணி நீங்கள் விசாரிக்காமல் எனக்கு ஏன் உண்மையிலேயே இப்போ நான் நீ எவ்வளோ தூரம் காரை ஓட்டிகிட்டு வந்த நீ அதை எதுக்கு காரை பின்னுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு ஆளை வச்ச இது ஒன்றும் பெரிய உணவு விடுதியிலையே சாப்பிட வந்திருக்கும் அந்த காரை எடுத்து பின்னாடி விடு வண்டி எடுத்து பின்னாடி விடுன்னு சொல்கிறதுக்கு வழிபடுற கோயில் அங்கே இது உனக்கு உன்னுடைய அதிகாரத்தை அரசியல் செல்வாக்கை காட்டுவதற்கு இதை பயன்படுத்திட்டேன் இரா என்ன பண்ணுறேன்ட்டு பத்து பாவன் நாயை எடுத்துட்டேன்னு சொல்லி அவர் சொன்னவன்னா அவன் ஏன் எதுக்குன்னு விசாரிக்காம இதுவரைக்கும் அந்த பெண்ணு மேலே இவ்வளவு இது இருக்குதெல்லாம் நீக்கிதாங்கிற அந்த பெண்ணை கைதி பண்ணி கூப்பிட்டு விசாரிக்கணும்ல நீ யார் இடத்துல பேசுன உனக்காக யார் இங்கே பேசுனது இத்தனை கோடி மக்கள் இருக்கிறீங்க அந்த காவலர்களுடைய குற்றம் சாட்டப்பட்டு இன்னைக்கு இடைக்கால பணிநீக்கம் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிற அந்த காவலர்களுடைய மனைவிகள் போராடும் போது சொல்றாங்க எங்க கணவன்மார்கள் அதிகாரிகள் மேலதிகாரிகள் உத்தரவைத்தான் நிறைவேற்றினார்கள் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று அதே அதே பதிலிருந்து நாம் சொல்லுவோம் அந்த உத்தரவு பிறப்பித்த மேலதிகாரி அதுக்கு எந்த விசாரணையும் இல்லை எந்த நடவடிக்கையும் இல்லை இது எப்படி யாரும் சீரோட இல்லாமல் கூட்டிகிட்டு போய் காவல் நிலையத்துக்கும் வராமல் வேற இடத்துல கோயிலுக்கு பின்னாடி கொண்டு வச்சு அடித்து கொள்ளுற அளவுக்கு நீ சிறுநீர் பிறப்புறுப்பில் மிளகா பொடியை தூவி தண்ணின்னு கேட்டால் மிளகா பொடியை கரைச்சி ஊற்றி இதெல்லாம் இந்த நூற்றாண்டில் மானுடம் பேசுகிறோம் மனித நேயம் பேசுகிறோம் மனித உரிமையெல்லாம் பேசுகிறோம் இதெல்லாம் வருதா இதில் வருதா எங்களுக்கு போராட அனுமதி கேட்டால் எவ்வளவு நெறிமுறைகளை பேசுகிறீங்க விதிமுறைகளை பேசுகிறீங்க உடனே எப்படி கொடுக்குறது நாங்கள் மேலிடத்தில் கேட்கணும் இங்கே கண்டன் தேவியில் தேர் திருவிழா இருக்குது அதுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும் உங்களுக்கு கொடுக்க முடியாது அதனால நீங்கள் அப்படின்லாம் இவ்வளவு நெறிமுறையை பின்பற்ற நீங்கள் அஜித்தை விசாரிக்கும் போது அந்த நெறிமுறைகளை எல்லாம் பின்பற்றிருந்தால் அவன் செத்துருக்க மாட்டான் நாங்கள் போராடி இருக்க மாட்டான் நாங்கள் அம்மா பிள்ளைகளாக அங்கே நின்று அழுது இருக்கவும் மாட்டான் எப்படி இது மாவட்ட காவல்துறை அதிகாரியை தாண்டி நேரடியாக இந்த சிறப்பு காவல் படைக்கு உத்தரவு பிறப்பித்த ஆள் யார் அதான கேள்வி அதை கண்டுபிடிக்க முடியாதா இவ்வளோ பேர் இருக்கிறீங்க நீங்கள் சிபிஐ விசாரணையை தமிழ்நாடு அரசே கேட்குது முதல்வரே சொல்லுறப்ப சிபிஐ விசாரணை இந்த காவல்துறை யாருடைய தலைமையின்களை இயங்குது யாருடைய இலாக்கா யாருடைய துறை மாண்புமிகு தமிழர் முதலமைச்சருடைய துறை தான் காவல்துறை உளவுத்துறை சிபிசிஇடிங்கிற சிறப்பு விசாரணை பிரிவெல்லாம் உங்க காவல்துறையின் மேல நம்பிக்கை இல்லையா எதுக்கு சிபிஐ புலனாய்வு மாநில சுயாட்சி மாநில எல்லாம் பேசுனீங்க உங்க காவல்துறையின் மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா சரியா விசாரிக்கலையா உங்களுடைய உளவுத்துறை சரியா இயங்கா சிபிசிடி உங்களுக்கு அந்த காவல் படை பிரிவு சரியில்லையா அப்போ நீங்க ஒத்துக்கிறீங்களா என்னுடைய காவல்துறை தோல்வி அடைஞ்சிருச்சு தகுதி இழக்கிறீங்களா அந்த துறையை நிறுவிகிற தகுதி இழக்கிறீங்களா பதவி விலகுவீல என்ன அர்த்தம்